Friends, back to Bhavani lifestyle. இந்த அடுப்பில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே உள்ளது அங்கே பண்ணணும்னு இருந்தாலும் நார்மலாக பண்ண முடியாது. எல்லாமே கழட்டினா தான் அது முடியும். கழட்டிட்டு அதை வந்து எப்படி கழட்டுறோமோ, உங்களுக்கு இந்த பக்கத்துலேருந்து மாற்றி கேட்டாங்க கஸ்டமர். அவங்க நினச்சாங்க சும்மா நம்ம இதை வந்து கழட்டிட்டு அந்த பக்கம் தான் மாட்டணும். அப்படி கிடையாது. எல்லாமே கழட்டினா தான் செட் பண்ண முடியும்னு செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாமே இப்படி கையிலேருந்து கழட்டி இந்த பக்கத்தில் அது அந்த பக்கம் செய்யணும். நீங்களும் என்ன நினச்சிங்க, பைப்பை கழட்டி மாட்டினா போதும், அப்படி கிடையாது. ஓப்பன் பண்ணணும் ஃபுல்லாமே. நாங்கள் வீடு மாறி இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பக்கத்தில் இருந்தது, இப்போ இந்த பக்கம் வசதி இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டாந்தாங்க. அதனால் மாற்றலாம். இது வந்து லேஸ்பட்ட வேலையில் ரிப்பேர் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் அது மாற்றுற வேலையில் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் டைம் எடுக்கும். அது பாருங்கள், கீழே குனிஞ்சு நின்றுட்டு அதை செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, டைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாங்கள் 100 ரூபான்னு சொன்னால் என்ன 100 ரூபா கேட்குறீங்க, இதை கழட்டி எங்கே மாட்டணும், அப்படி இல்லை நீங்கள் நின்று பாருங்கள், நாங்கள் இப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு அவர் ஒரு 10 நிமிஷம் நின்று பார்த்துட்டு ஃபோனை நோண்ட ஆரம்பிச்சிட்டாரு. எந்த ஒரு வேலையுமே ஈஸி இல்லை. கரெக்டாக எப்படி ஓப்பன் பண்ணாங்களோ அதை அந்த மாதிரி செட் பண்ணணும். கெட்டு போன பொருளை சீக்கிரம் செஞ்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி வேலையில் கொஞ்சம் கழட்டி மாட்டுறதுலாம் கொஞ்சம் வேலை வந்து எடுக்குது. ஃபஸ்ட்டு இந்த பக்கத்தில் இருந்தது, இப்போ அந்த பக்கத்தில் மாற்றணும். பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு இப்போ இந்த பக்கத்தில் வந்துட்டு இது ஒரு தடவை இதை கழட்டியாச்சுன்னா அப்புறம் மாட்டுறது கொஞ்சம் கஷ்டம், செட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம். அது லெவல் பண்ணணும். எது ஒன்றுமே கெடுத்துறது ஒரு நிமிஷத்தில் கெடுத்துடலாம். அது சரி பண்ணுறதுக்கு நேரம் எடுத்து பண்ண வேண்டியதாக இருக்கும். நாங்கள் எதுவும் கெடுக்கலை, ஒரு பழமொழிக்கு சொல்கிறேன். அதே மாதிரி கேஸ் பைப்புமே ரொம்ப விலை குறைந்த பைப் வாங்கியிருக்காங்க. இது மடங்கும் போது விரிசல் விழுது. நான் அதான் சொன்னேன், பணம் விஷயத்தில் எதில் நீங்கள் கண்டுபிடிக்கணுமோ அதில் வந்து சிக்கனம் பண்ணுங்க, சிக்கனம் பண்ணாதீங்கன்னு சொன்னேன். கேஸுமே ரொம்ப வந்து அவ்வளோ வெயிட் இல்லை, அமுங்கினா அமுங்குற மாதிரி இருக்குது. நான் உங்களை கஸ்டமரை குறை சொல்ல நினைக்காதீங்க. நமக்கு அடுப்பு சம்மந்த பொருளை வாங்குறது ஒரு நேரம் போட்டாலும் நல்ல பணம் போட்டு நல்ல பொருளாக வாங்கணும். என்னோட அதுதான் உத்தேசம். எனக்கு இந்த விஷயத்தெல்லாம் விளையாடவே கூடாது. இப்போ இந்த பக்கம் மாட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பக்கம் தான் ஃபஸ்ட்டு வாய் இருந்தது, இப்போ அந்த பக்கம் மாற்றியாச்சு. அவங்க சொன்னாங்க ரொம்ப சின்ன வேலை, இதுக்கு நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னு. இப்போ அவங்களே நின்று பார்த்துட்டு இது மாட்டுறதுக்கு இவ்வளோ ஆகுமா, இவ்வளோ செய்யுமா, இவ்வளோ நேரம் எடுக்குமான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கத்து எல்லாமே பர்னாலாம் கழட்டி போட்டு வச்சுருக்கு. இப்போ எல்லாத்துக்கும் மேலே செக் பண்ணணும். கேஸ் வந்து லீக் இருந்தால் இப்படி ஊதும் போது காற்று வந்து இவர் கண்டுபிடிச்சிருவார். இப்படி உதட்டில் வந்து இப்படி பிடிக்கும். இப்படி லீக் இருந்தால் பிடிக்காது, லீக் இல்லைன்னா இப்போ உதட்டில் வந்து பிடிக்கும். இதை செய்கிறதுக்குமே எங்களுக்கு 3/4 மணி நேரம் ஆகிட்டு. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் வந்துட்டு இப்போ கேஸை மாற்றி போட்ட உடனே இப்போ நம்ம வேலை முடிய போகுது. பைப் லேசாக விரிசல் இருக்குது. அவங்க சொல்கிறாங்க கட் பண்ணி தாங்கன்னு. இவர் சொல்ல கட் பண்ணால் உங்களுக்கு ஹைட் படுத்தாதுன்னு அதை செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
पाइप है ना, डुप्लीकेट पाइप है।
கேட்டிங்களா? பைப்பு டூப்ளிகேட் பைப்பான்.
ओरिजिनल पाइप 250 रुपये का पाइप है।
நாங்கள் மாட்டெல்லாம் அவங்க ஓட்ட வழியே கீழேருந்து கிச்சனில் எடுத்து எடுக்கணும்.
उसको क्लिप डाल के लगा देते टाइट करके। लगा के बाद में उसको
அதனால் காமிக்காரு எப்படி செட் பண்ணணும்னு. கஸ்டமரும் பெறப்பட்டாங்க பொருளை வாங்கிட்டு. சரிங்க ஃப்ரெண்ட், எங்கள் ரிப்பேரிங் வீடியோ எப்படி இருந்தது? ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பொருள் ரிப்பேர் ஆச்சுன்னா அதை டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இங்கே உள்ளது அங்கே, அங்கே உள்ளது மாட்டும் போது டைம் வேஸ்ட் ஆகுது. அதுக்கு ஏற்ற எங்களுக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும், அதுக்கு ஏற்ற எங்களுக்கு வருமானம் கிடைக்காது. அதனால் வந்து இருந்தாலுமே அவர் அவசரப்படுறாருன்னு செஞ்சு கொடுத்தாச்சு. நம்ம கடமை நம்ம செய்யணும், சரிங்களா? அந்த உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு தாங்க. நிறைய பேர் வந்து லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணுறதுனால உங்களுக்கெல்லாம் எதுவுமே செலவு கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் உங்களுக்கு எதுவுமே நஷ்டம் கிடையாது. ஏன் அப்போ பண்ண மாட்டேங்கிறீங்க? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மீண்டும் நல்ல பதிவில் பார்க்குறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you, see you, bye.